நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது ஒரு இடத்த விற்கணும், வாங்கணும், அதுக்கு வந்து என்ன வேணும்? ஒரு இடத்த விற்கணும் அப்படின்னா அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் அந்த இடத்த வந்து விற்க முடியும். ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட் வேணும்னா கட்டாயம் வந்து கம்ப்யூட்டர் பட்டா வேணும். கம்ப்யூட்டர் பட்டா இல்லாமல் இன்றைக்கி வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. கம்ப்யூட்டர் பட்டானா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எல்லாமே கணினி மயமாக்கப்பட்டுருச்சு. இப்போ நீங்கள் வந்து மேனுவல் பட்டா வச்சுருப்பீங்க. இந்த மேனுவல் பட்டா அப்படின்னு சொல்லுது இந்த ராயத்து வரியெல்லாம் கட்டி அப்படியே கொண்டு வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க. அதை வந்து கம்ப்யூட்டர் பட்டாவை மாற்றணும். இன்றைக்கி வந்து அரசாங்கம் உடனடியாக கம்ப்யூட்டர் பட்டா வழங்குறதுக்கு தனியாக வந்து ஒரு இணையமே ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்கள் அந்த ஆப்பில் போனீங்கன்னு சொன்னாக்கா, நீங்கள் வந்து உங்கள் பட்டாவை அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் உடனே பட்டா கிடைக்கும். அந்த மாதிரி வசதிகள்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. இந்த பட்டாலே வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா பல வகையான பட்டா இருக்குது. அனுபவ பாத்திய பட்டா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த அனுபவ பாத்திய பட்டான்றது நம்ம அனுபவிக்க மட்டும்தான் முடியும், நம்ம அதை வந்து விற்க முடியாது. அதே மாதிரி கலைஞர் பட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பட்டா இருக்குது. கலைஞர் பட்டாவெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா கலைஞர் ஆட்சியில் வந்து ஃப்ரீயாக யாருக்கு கவர்மெண்ட்டிலேருந்து கொடுத்த பட்டா. இந்த பட்டாவை நீங்கள் வந்து கட்டாயம் வந்து பதிவு பண்ண முடியாது. அதை வந்து நீங்கள் வந்து விற்க முடியாது. அதை வந்து அனுபவிச்சுக்கலாம், உங்கள் தலைமுறை தலைமுறையாக அனுபவிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா கிராமணத்தை பட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டா இருக்குது. இந்த கிராமணத்தை பட்டாவை பதிவு பண்ணலாம். ஆனால் வந்து கம்ப்யூட்டர் பட்டா இருந்தால் தான் அதுக்கு வந்து வேல்யூ. இதே வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இப்போ நம்ம ஒரு இடத்த நம்ம வேறு ஒருத்தருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். ரெஜிஸ்டர் பண்ணிட்டா அந்த இடம் நமக்கு சொந்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இப்போது ஒருத்தர் வந்து கடன் வாங்குறாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து வேற ஒருத்தருக்கு அந்த படத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த பட்டா வந்து அவங்க பேரில் மாற்றலை அப்படின்னு சொல்லி சொன்னால் இடம் அவங்களுக்கு சொந்தமே கிடையாது. நம்ம எப்போ வேணாலும் பட்டா நம்ம பேரில் இருந்தால், கம்ப்யூட்டர் பட்டா நம்ம பேரில் இருந்தால் நம்ம எப்போ வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த பதிவையே வந்து கேன்சல் பண்ணிடலாம். அந்த பதிவு வந்து செல்லாது. அதனால் நீங்கள் ஒரு இடத்த ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா உடனடியாக அந்த பட்டாவை உங்கள் பேரில் மாற்றிக்கிங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பட்டா நம்ம பேரில் இருந்தால் மட்டும்தான் அந்த இடம் வந்து நமக்கு சொந்தமாகும். அதனால் வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள்லாம் வந்து ஆன்லைனில் உடனுக்குடன் பண்ணுறதுக்கு இருக்குது. வேற ஒரு நல்ல தகவலோட மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.